இளையான்குடி பகுதியில் பருத்தி கொள்முதல் விலை வீழ்ச்சி, அரசு கொள்முதல் நிலையம் அமைக்க விவசாயிகள் கோரிக்கை. இளையான்குடி பகுதியில் பருத்தி கொள்முதல் விலை வீழ்ச்சி, அரசு கொள்முதல் நிலையம் அமைக்க விவசாயிகள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பகுதிகளில் மிளகாய், எள், பருத்தி விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு பருத்தி கொள்முதல் விலை உயர்வால் இளையான்குடி அருகே உள்ள சாத்தனூர் சமுத்திரம், விரையாதகண்டன், ஆளவிடங்கான், கரும்புக்கூட்டம், கோட்டையூர் பகுதிகளில் சுமார் எட்டாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயிகள் பருத்தியை பயிரிட்டனர். கடந்த ஆண்டு ஒரு கிலோ பருத்தி எண்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த ஆண்டு கிலோ அறுபது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஏற்கனவே மழை குறைவால் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பருத்தி கொள்முதல் விலையும் வீழ்ச்சியடைந்துள்ளதால் கவலையில் மூழ்கியிருக்கும் விவசாயிகள் விவசாய கூலியும் உயர்ந்துள்ளதால் ஏக்கருக்கு இருபதாயிரம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கண்ணீர் வடிக்கின்றனர். பருத்தி கொள்முதல் விலை வீழ்ச்சியால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்க அரசு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயித்து பருத்தி கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளும் இருந்து பருத்தியை வாங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பருத்தி கொள்முதல் விலை வீழ்ச்சிக்கு கோவை மற்றும் திருப்பூர் பஞ்சு நூற்பாலைகளில் கொள்முதல் செய்யாததே காரணம் என்று வியாபாரிகள் தெரிவித்தனர்.
சாலைக்கு சாலை கிராமம் சுற்றி உள்ள கிராமங்களில் ஐநூறு ஹெக்டேருக்கு மேலே பருத்தி விவசாயம் செய்து வருகிறார்கள் விவசாயிகள். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து மிகவும் கம்மியாக உள்ள காரணத்தால் மகசூல் கிடைக்கவில்லை. மகசூலே கிடைச்சிருந்தாலும் வேலையாள்களினுடைய நிலவரம் விலைகள் கூடிவிட்டது. இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா சம்பளம் கொடுக்கறதுனால அந்த பருத்தியை எடுத்து கொண்டாந்து வீட்டில் சேர்க்க முடியல. பருத்தியின் விலையும் மிக கம்மியாக உள்ளது. போன வருஷம் எண்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரை இருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து அறுபத்தஞ்சு ரூபா தான் வரை தான் பருத்தி விற்கிது. போன வருஷம் நான் அஞ்சு ஏக்கர் பருத்தி விவசாயம் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் நான் ஒரு ஏக்கர் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். என்ன காரணம்னா, போன வருஷம் நான் பண்ண அஞ்சு ஏக்கர் பருத்தியில் நாற்பதனாயிரம் ரூபா நட்டம். இந்த வருஷம் ஒரு ஏக்கருக்கு இந்த நான் நிற்கிற நிலத்துல கிட்டத்தட்ட மூணு களை எடுத்திருக்கேன், முப்பதனாயிரம் வந்திருக்கு. அது போக உரம் உரம் போட்டிருக்கான், தண்ணி பாய்ச்சிருக்கான், நாற்பதனாயிரம் ரூபா செலவழிச்சிருக்கான். இந்த வருஷம் இதனுடைய மகசூல் நான் எடுத்தேன்னா எனக்கு இருபதனாயிரம் ரூபாய்க்கு மேலே நட்டம் வரும். இதனால பருத்தி வந்து மிகவும் பருத்தி விவசாயம் அழிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இந்த விவசாயத்தை த தமிழக கவர்மெண்ட் காப்பாற்றணும்னா விவசாய நேரங்களில் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஏதாச்சும் மானியமோ நிவாரணமோ ஏதாச்சும் ஒன்று கொடுத்தாக வேண்டும். இல்லை அப்படின்னா அந்த நெல் இந்த பருத்தி விவசாயம் அழிந்து கொண்டே போய் கொண்டுள்ளது. போன வருஷம் கிட்டத்தட்ட எழுநூறு ஹெக்டேரில் இருந்த பருத்தி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஹெக்டேர் நானூறு ஹெக்டேருக்கு வந்துருச்சு. அதனால இதில் கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்து இந்த பருத்தி விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும்.